ராவண பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவண நல விரும்பிகளுக்கு வணக்கம். kallakurichi கருணாபுரம் கள்ளச்சாராயத்தினுடைய மரணம் கூடிக்கொண்டே இருக்கிறது, மரண எண்ணிக்கை கூடிக்கொண்டே இருக்கிறது. அதை பற்றி ஏற்கனவே ஒரு பதிவு போட்டிருந்தோம். இப்போ அடுத்ததாக கிடைக்கக்கூடிய தகவல்களை வச்சு சில விஷயங்கள் நம்ம பேச வேண்டியது இருக்குது. கடந்த சில தினங்களுக்கு முன்பாக வடக்கே வந்து ஒரு ரயில் விபத்து நடந்தபோது தமிழ்நாட்டில் இருந்தவர்கள் எல்லோரும் பிரதான கட்சிகள் சொன்ன வார்த்தை, பிரமுகர்கள் சொன்ன வார்த்தை, ரயில்வே துறை அமைச்சர் வந்து பதவியை ராஜினாமா செய்யணும், தொடர்ச்சியாக இது நடந்துக்கிட்டு இருக்குது, அதுக்கு பொறுப்பேற்று இந்த ராஜினாமாவை அவர் செய்யணும், சரியான நிர்வாக திறமையின்மை தான் இது காட்டுது அப்படின்னு பேசியிருந்தாங்க. ஆறு பேர்கிட்ட அது இறந்துருந்தாங்க. அதில் இப்போ அப்படியே திருப்பி பார்ப்போம். தமிழ்நாட்டில் இந்த கள்ளச்சாராயம் சாவுன்றது இது இரண்டாவது முறை, இந்த திமுக பதவியேற்ற பிறகு இரண்டாவது பெரிய சம்பவமாக. ஏற்கனவே இருபத்தி ஆறுன்னு சொல்லியிருந்தோம், அது இருபது இருபது இருபத்தி ரெண்டு கிட்ட மரணம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எப்படியா இருந்தாலும் மதுராந்தகத்தை வச்சு நடந்த அந்த சம்பவம் கடந்த ஆண்டு ஒரு பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. இப்போ அதை விட கூடுதலாக ஒரு மடங்கு பெருகி இருக்கிறது இந்த கள்ளச்சாராய மரணம். ஒரு குறிப்பிட்ட நபர் வந்து அவர் கள்ளச்சாராயம் குடிச்சு இறக்குறாரு. அவருக்கான அந்த துக்க நிகழ்ச்சியில் திரும்ப அதே சாராயத்தை வாங்கிட்டு வந்து எல்லாருக்கும் கொடுத்ததில் வந்து நடந்த அந்த சம்பவம் அப்படின்னு சொல்லிட்டு தான் சுருக்கமாக அதை சொல்ல வராங்க. ஆனால் அடுத்தடுத்து அங்கே களத்தில் போய் இருக்கக்கூடிய நம்முடைய தொடர்பாளர்கள் சொல்லக்கூடிய அந்த தகவல்கள், அங்கே இருந்துட்டு அனுப்பக்கூடிய அந்த வீடியோ காட்சியெலாம் பார்க்குறப்ப ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. பொதுவாக அந்த மக்கள், கிருஷ்ணாபுரத்தில் இருக்கக்கூடிய அந்த மக்கள் அடிக்கடி சொல்கிற அந்த வார்த்தை என்னென்னா, நாங்கள் பல முறை இங்கே இருக்கக்கூடிய அந்த காவல்துறைக்கு தகவலை சொல்லிட்டோம். ஒரு ஒரு முறை இன்னும் சொல்லப்போனால் யார் தகவல் சொன்னாங்களோ அவங்கக்கிட்ட நேரடியாகவே வந்துட்டு அந்த சம்மந்தப்பட்ட சாராய கள்ளச்சாராய வியாபாரிகள் வந்து மிரட்டுறதும் நடந்திருக்குது. இதுக்கு பயந்துக்கிட்டே நாங்கள் தகவல் சொல்கிறதே விட்டுட்டோம் ஒரு கட்டத்தில் அப்படின்னு. இன்னும் சில பேர் வந்துட்டு நாங்கள் தொடர்ச்சியாக பல முறை வந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறோம், நாங்கள் இங்கே நடவடிக்கையே எடுக்கிறதுல ரொம்ப எல்லை மீறி நடந்துக்கிட்டு இருக்குங்க அப்படின்றதெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. இதுலேருந்து என்னென்னா, தகவல்கள் வந்து காவல், அந்த சரக காவல் அப்படின்னப்ப காவல் நிலையம் வந்து எடுக்கிற அந்த விஷயம் வந்து ஏன் அவ்வளோ வேகமாக நடவடிக்கை எடுக்காமல் இருந்தாங்க, ஏன் மாதம் மாதம் மாமூல் வாங்கிட்டு விட்டாங்க, என்ன காரணம் அப்படின்னா, நம்ம ஏற்கனவே போட்ட பதிவில் தெளிவாக சொல்லியிருந்தோம். அவங்களுடைய அரசியல் அழுத்தம் இருந்திருக்குது. அந்த இதில் கைது செய்யப்பட்ட நபர் கோவிந்தராஜ் என்பவர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பகுதியினுடைய பிரதான நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருத்தருக்கு ரொம்ப அணுக்கமாக இருந்தவர் ஒருத்தர் அப்படின்னு சொல்கிறாங்க. அவருக்காக போஸ்டர்லாம் ஒட்டியிருக்காங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க இந்த தேர்தல் பிரச்சாரத்துக்காக. அதை பற்றி உடனடியாக அந்த அந்த இடம்லாம் தடயங்கள்லாம் அழிக்கப்பட்டது அப்படின்னு சொல்ல வராங்க.
எது எப்படி இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் கட்சியினுடைய பங்களிப்பு இல்லாமல், அந்த அழுத்தம் இல்லாமல், அவங்க அனுசரணை இல்லாமல் காவல்துறை தன்னிச்சையாக மாமூல் வாங்கிட்டு இது வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்திருக்காது. இவங்களுடைய பங்களிப்பு முக்கியமானதாக இருந்ததுக்கு அவங்களுக்காக வேண்டி இவங்களும் விட்டுட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. இதுதான்ன்றது உண்மையாக தெரிய வருது. இப்போ என்னன்னா இங்கே அப்படி சம்பவம் நடந்திருக்கு. இரண்டாவது முறையாக மிகப்பெரிய மரண சம்பவம் நடந்திருக்கிறது. முழுக்க முழுக்க முதல்வரினுடைய இரும்பு கரம் அங்கே கையாலாகாத இரும்பு கரமாக இருந்திருக்கிறது அப்படின்றத நம்ம ஒப்புக்கணும். இதை வந்து மறுக்க முடியாது. இது இங்கே இங்கே அரசியலாக பேசப்படுற விஷயங்கள் வந்து எடப்பாடி போகிறாரு, எல்லாரையும் பார்த்துட்டு ஆறுதல் சொல்லிட்டு வந்து சொன்ன விஷயமும் இது தான் வந்து முதலமைச்சர் ராஜினாமாக செய்ய வேண்டும், ராஜினாமா செய்ய வேண்டும், இதே வார்த்தை திரும்ப திரும்ப சொல்கிறாரு. காவல்துறை செயலிழந்து விட்டது அப்படின்னு சொல்ல வராரு. ஆனால் இந்த அரசியல் கட்சியினுடைய பங்களிப்பை பற்றி யாருமே பேச மாட்டேங்கிறாங்க. ஏன்னா நாளைக்கு இதே எடப்பாடியார் வந்தாலும் அவங்க போலீஸும் இப்படி தான் செய்யும், அவங்களும் போலீஸை இப்படி தான் செய்வாங்க, அவங்க கட்சி இப்படி தான் அழுத்தம் கொடுக்கும். அடுத்தது அம்மையார் தேமுதிக அதனுடைய தலைவர் வந்துட்டு பிரேமலதா அவர்கள் போகிறாங்க, அவங்களும் இந்த வார்த்தை தான் சொல்கிறாங்க. காவல்துறை செயலற்று விட்டது சரிதான், முதலமைச்சர் ராஜினாமா செய்யணும் பொறுப்பேற்று, எல்லாம் கரெக்டு. இப்போ இதுக்கு காரணமாக இருக்கக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்களும் இதில் பங்களிப்பு விசாரித்து அவங்களையும் கைது பண்ணணும்னு ஒரு வார்த்தை அவங்களும் சொல்லலை. ஏன்னா நாளைக்கு அதிகாரம் அவங்கக்கிட்ட வந்தாலும் ஒருவேளை அவங்களும் அப்படி இருப்பாங்களோ அப்படின்றது தெரியல. அடுத்ததாக படையெடுத்து போனவர் வந்து Annamalai, பாரதிய ஜனதா கட்சி. இது வந்து முழுக்க முழுக்க முதலமைச்சர் பொறுப்பேற்றுக்கணும், காவல்துறைங்கெல்லாம் கோட்டை விட்டுருக்குது. அவர் முன்னாள் போலீஸ் அதிகாரின்றதால அதை பற்றி பேசியிருக்கிறார். முழுக்க காவல்துறையினுடைய கட்டுப்பாடு செயலற்று போய்விட்டது அப்படின்றத எல்லாரும் சொல்லக்கூடிய வார்த்தை. நாமளும் அதை தான் சொல்ல வரோம். ஆனால் ஏன் செயலற்று போய்விட்டது காவல்துறை அப்படின்ற ஒரு நுணுக்க அரசியல் அங்கே இருக்குது. அதுதான் அவங்கள வந்துட்டு லஞ்ச லாவண்யத்துக்கு அடிபட்டுக்கிட்டு ஏன் அதை கண்டுக்காமல் விட்டதுக்கான காரணம் அங்கே ஒரு அரசியல் அழுத்தம் இருந்திருக்குது. அதனால தான் விஷயம். இல்லைன்னா அவர் மட்டும் காவல்துறைக்கு மட்டும் மாமூல் போயிட்டே இருந்திருக்கும். அந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதி, ஒன்றியம், வட்டம், தட்டு இதெல்லாம் இருக்குதுல்ல, இவங்களுக்கெல்லாம் வந்து பங்கு போகாமல் இருந்திருந்தால் அவங்க வந்து விட்டுருப்பாங்களான்ற கேள்வி இருக்கும். கொதிச்சு எழுந்து போய் நேராக காவல் நிலையத்துக்கு முன்னாடியே முற்றுகிட்டு இந்த பக்கத்தில் சாராய வியாபாரம் நடந்துக்கிட்டு இருக்கு, கண்டுக்காமல் இருக்கிற இந்த காவல்துறையை நாங்கள் கண்டிக்கிறோம்னு போராட்டம் பண்ணாங்கன்னா ஆளுங்கட்சியை சேர்ந்த பிரமுகர்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, பெரிய அளவில் ஒரு சிக்கலாகிருக்கும், நடவடிக்கை எடுத்திருப்பாங்க. ஆனால் அப்படி நடக்க எதுவுமே செய்யலை, எங்கேயும் போராடினதா ஒரு இது கூட கிடையாது. ஆளுங்கட்சி இருக்குது, திமுக ஆட்சியில் இருக்குது, அந்த கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் எங்கேயாவது ஒரு காவல் எல்லை வட்டத்துக்குள்ளார இந்த பகுதியில் கள்ளச்சாராயம் விற்றுக்கிட்டு இருக்குது, நாட்டுக்கே தெரியுது, நாங்கள் எதிர்த்து போராடுகிறோம், காவல் நிலையத்தை கண்டிக்கிறோம் அப்படின்னு ஒரு போராட்டம் நடத்திருக்கிறாங்க. எங்கேயுமே நடத்தலை. என்ன காரணம்? இதை தான் நம்ம சொல்ல வரோம். விசாரணையில் இதெல்லாம் வரணும். இதெல்லாம் விசாரிச்சாக்கா இதெல்லாம் உண்மை வெளியில் இதுக்குள்ளே வரும். எப்படி விசாரிக்கிறாங்கன்னு தெரியல. அந்த பகுதியினுடைய அரசியல் அதிகாரத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் அழுத்தம் இதுக்குள்ளே இருக்குது, ஒரு பிணைப்பு இருக்கிறது, ஒரு பின்னணி இருக்கிறது, ஒரு பக்கபலம் எல்லாம் இருந்துக்கிட்டு தான் இந்த தொழில் நடந்திருக்குது. அப்போ விசாரணை கமிஷனும் சரி, விசாரணை அதிகாரிகளும் சரி, எல்லாருமே இந்த விஷயத்தை வந்து துணிச்சலாக சொல்வார்களான்ற ஒரு கேள்வி இருக்குது. அறிக்கை கொடுக்குறப்ப அதை கொடுப்பாங்க. காவல்துறை என்ன அறிக்கை கொடுக்க போது, நீதிபதியினுடைய தலைமையில் ஒரு அறிக்கை விசாரணை கமிஷன் போட்டிருக்காங்க, அவங்க இதெல்லாம் கொடுப்பாங்களா அப்படின்லாம் தெரியல.
புத்தகம் வாங்குவதற்கு செம்மை வெளியீட்டக வாட்ஸ்அப் எண் ஒன்பது மூன்று எட்டு ஐந்து ஐந்து மூன்று எட்டு ஒன்பது ஏழு ஆறு.
இப்போ சொல்ல வந்த விஷயம் என்னென்னா, டெல்லி மேலிடம்னு ஒன்று இருக்குது இல்லை, இதை வந்து அவங்க சந்தர்ப்பமாக பார்க்குறாங்க. விரைவில் டெல்லியிலிருந்து ஒரு குழு சென்னைக்கு வருகிறது. இங்கே இருந்துட்டு சம்மந்தப்பட்ட அந்த பகுதிகளுக்கு நேரடியாக போய் ஆய்வு பண்ணுறாங்க. இந்த மரணம் எதை ஒட்டி நடந்திருக்கு, எதற்காக நடந்தது, இதில் என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்க, இதுக்கு முன்னாடி தடுப்பு நடவடிக்கை எப்படி எடுத்திருந்தாங்க, மதுராந்தகத்தில் நடந்த கள்ளச்சாராய விஷ சாவுக்கு வந்துட்டு என்ன நடவடிக்கை எடுத்திருந்தாங்க, அதுக்கு பிறகு இந்த ஓராண்டில் திரும்ப அதை விட கூடுதலான ஒரு மரணம் நடந்திருக்கிறது, கள்ளச்சாராய சாவு நடந்திருக்கிறது, எண்ணிக்கை பெரிய அளவில் வந்திருக்கிறது. அப்போ ரெண்டுக்குமான இது இந்த இடைவெளியில் இந்த அரசு என்ன நடவடிக்கை எடுத்தது, எடுத்திருந்தால் இப்படியான ஒரு மரணம் வந்திருக்குமா, இதுக்கு பின்னணியில் யார் யாரெல்லாம் இருக்கிறாங்கன்னு ஒரு பெரிய கள ஆய்வு செய்து மேலிடத்துக்கு கொடுத்து அவர்கள் அதில் நடவடிக்கை எடுப்பாங்களா அப்படின்லாம் தெரியாது. அவங்களும் அரசியல் பண்ண வராங்கன்னு தான் நம்ம சொல்ல வரோம். இப்போ முதலமைச்சர் Stalin உக்கு ரெண்டு பக்கத்துலேயும் இடி. ஒன்று வந்துட்டு அந்த பகுதி மக்கள், பாதிக்கப்பட்ட மக்களுடைய எதிர்ப்பு குரல், அதிருப்தி கடும். அதுவும் விக்கிரவாண்டி தொகுதி தேர்தல் வந்து தொடங்கிடுச்சு, வேட்புமனு தாக்கல் நடந்திருக்குது. இப்போ என்னன்னு போய் ஓட்டு கேட்பாங்க. பக்கத்தில் எல்லாம் ஒரே நாடாளுமன்ற தொகுதிக்குள்ளே தான் வருது. kallakurichi அங்கே தான் வருது, விக்கிரவாண்டியும் அங்கே தான் வருது, ஒரே நாடாளுமன்ற தொகுதி. இப்போ தான் தேர்தல் நடந்து முடிஞ்சது, திமுக தான் வெற்றி பெற்று இருக்கிறது. இப்போ இது வரைக்கும் என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க, இதில் யார் யாரெல்லாம் சம்மந்தப்பட்டிருக்கிறாங்க அப்படின்ற பல கேள்விகளும் இதுக்குள்ளாக அரசியல் இருக்குது. பாரதிய ஜனதா கட்சி டெல்லி மேலிடம் வருகிறது, அதிகாரிகள் ஒரு டீம் வருது அப்படின்றப்ப சில காரணங்களை விளக்கங்கள் எல்லாம் காவல்துறைக்கிட்டையும் கேட்கறதுக்கு இருக்காங்க, காவல்துறை அதிகாரிகளை சந்திக்க இருக்கிறாங்க. எந்த இடத்துல இது வந்து ஓட்ட விழுந்தது, எந்த இடத்துல நடவடிக்கை எடுக்க தவறுனாங்க, இது என்ன நடந்துக்கிட்டு இருக்குது, தொடர்ச்சியாக இப்படி மரணம் நிகழ்ந்து கொண்டிருக்கும்போது ஒரு மத்திய அரசு இதில் என்ன என்ன நடவடிக்கை எடுக்கிறதுக்கு என்ன செய்யணும், என்ன அழுத்தத்தை கொடுக்கணும், அப்படி பல கேள்விகள் இதுக்குள்ளாக இருக்குது. அரசியலும் இருக்குது, நீங்கள் அதை புரிஞ்சுக்குங்க. Annamalai சூசகமாக பேசிகிட்டு இருக்கிற வார்த்தையில இதுதான் விஷயம். Annamalai யினுடைய அந்த அரசியலுக்காக, ஏன்னா விக்கிரவாண்டி தேர்தல் வருது, இப்போ என்னன்னு சொல்லி ஓட்டு கேட்கும் திமுக, நாங்கள் வந்தால் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா, நீ வந்தால் ஒன்றும் வேணாம் அப்படின்னு தான் அந்த மக்கள் சொல்லக்கூடிய ஒரு பெரிய அளவில் அதிருப்தி வருது. ஏன்னா பக்கத்தில் தான் விக்கிரவாண்டி பக்கத்தில் தான், அது கொஞ்சம் தாண்டி போனால் விழுப்புரம், kallakurichi எல்லாமே என்னென்ன வரும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா. அடுத்தது இந்த பக்கத்தில் தான் இப்படி ஒரு சாராய சாவு நடந்திருக்குது. இது விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதி இப்போ இடைத்தேர்தல்.
இங்கே என்ன நடந்துச்சோ அதே தான் நாளைக்கு அங்கே நடக்க போகுது, நீங்கள் வந்தால் என்ன நடக்கும் அப்படின்ற கேள்வி மக்கள் மத்தியில் யதார்த்தமாக வருமா இல்லையா? இப்போ அங்கே போன மாவட்ட ஆட்சியர் புது புதிதாக பதவியேற்ற மாவட்ட ஆட்சியாளர் போயிட்டு வந்திருக்கிறார். ஊடகத்துக்கெல்லாம் சொல்கிறார். வழக்கம் போல் இதுதான். கடந்த மதுராந்தகத்தில் வந்து அதிகாரிகள் போய் என்னென்னலாம் சொன்னாங்களோ அதுதான் இப்போ திரும்ப சொல்லிட்டு இருக்கிறாங்க. புதுசாக ஒன்றும் கிடையாது. நிறைய அதிகாரிகள் டீம், காவல்துறை அதிகாரிகள் டீம், டிஐஜி தலைமையில் ஒன்று, சிபிசிஐடி தலைமையில் ஒன்று, சட்டம் ஒழுங்கு தலைமையில் ஒன்று, ஏடிஜிபி அருண் அங்கேயே போயிட்டு விசாரணை நடத்தி எல்லாம் பார்த்துட்டு இப்படி எல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. இது எல்லாமும் மதுராந்தகத்தில் நடந்தப்ப கள்ளச்சாராய சாவு நடந்தப்ப நடந்ததுன்னு கடந்த முறை பதிவு பண்ணிட்டோம் நம்ம. இப்போ இதில் வந்து என்ன புதுசாக நடக்குன்னா ஒன்றுமே நடக்காது. அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற விதமாக இந்த டெல்லி அரசியல் இருக்குமா? அது Annamalai இப்போ தேர்தல் காலத்தில் இறங்குறாங்க, இதெல்லாம் அவங்க சொல்லி அரசியல் செய்யணும். Annamalai க்கு பக்கபலமாக டெல்லி குழு வருகிறதா அப்படின்னு தான் நம்ம அதில் பார்க்கணும். அரசியல் இதுக்குள்ளாக ஒரு தேர்தல் அரசியல் இருக்குது இல்லை, அதுதான் விஷயம். குறிப்பாக மக்கள் அழுது கொண்டிருந்த போது சொன்ன அந்த வார்த்தையை ஒரு வீடியோ வந்திருக்குது பாருங்கள். அதில் இந்த இலவசம் அந்த ஆயிரம் ரூபாய் இதெல்லாம் வேணாம் சாமி, விட்டுடுங்க போதும், நாங்கள் உழைச்சி கஞ்சி குடிச்சாவது நாங்கள் எங்கள் குடும்பத்தை காப்பாற்றிப்போம். நீ ஆயிரம் ரூபா கொடுத்ததும் போதும், இப்படி உயிர் எடுக்கிறதும் போதும், இந்த பக்கம் ஆயிரம் ரூபா கொடுத்ததுன்னு சொல்லிட்டு இந்த சாராயத்தை ஒன்றும் நீங்கள் தடுக்காமல் இருக்க, எத்தனை முறை நாங்கள் கத்தி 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 பார்த்துட்டோம், இந்த பக்கம் சொல்லி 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 பார்த்துட்டோம், நடவடிக்கையே எடுக்கலை அப்படின்னு மாரில் அடிச்சுக்கிட்டு அழுகுறாங்க பெண்கள் எல்லாருமே.
மதுக்கடையை மதுக்கடையை மூடு. போலீஸ் எங்க குடும்ப போற வழியில வித்துருக்குது கோர்ட்லயே.
எந்த ஒண்ணுமே வைக்க கூடாதுங்க, எந்த ஒண்ணுமே வைக்க கூடாது.
அந்த கோர்ட்டு கொடுக்கிற வேலை.
மீதி இருக்கிறவங்களா மீதி இருக்கிறவங்களாவது நல்லபடியா இருக்கணும் ஐயா. எவ்வளவோ அழிஞ்சு போச்சு கோட்டைமேடு கருணாபுரம் போயிடுச்சியா, பாதி குடும்பம் போயிடுச்சு, பாதி குடும்பம் போயிடுச்சு. குடியே வேணாம் ஐயா. இருபத்தி நாலு மணி நேரம் சின்ன சின்ன பிள்ளைங்க, சின்ன சின்ன பிள்ளைங்க, சின்ன பிள்ளைங்க போயிடுச்சு.
நீங்க எல்லாம் சின்னவங்களா பெரியவங்களா உங்களை கையேந்து மதுக்கடையை மூடுங்க.
விஷத்தை கொடுத்து கொள்றானுங்க. குடும்பமெல்லாம் எல்லாம் எல்லாம் சாவுறாங்க ஐயா. வேணாம் ஐயா, இந்த விஷ கடை மூடுங்க ஐயா.
மூணு புள்ள பெத்தேன். மூணு குவாட்டர் குடிச்சேன்.
விஷத்தை விடாதீங்க, விஷத்தை விடாதீங்க.
தாய் புள்ள இல்ல, கண்டுபிடி வாயில் வந்துட்டு பேசு. ஒரு குண்டா கஞ்சி வைக்க குண்டா இல்ல, குண்டாலாம் போட்டு நசுக்கிறாங்க.
பார்க்க முடியல.
என் மருமகளை போய் அப்ப முடியல கிடக்குறாள் சாமி. இந்த மதுக்கடையை மூடுங்க, உங்களுக்கு தயவு செஞ்சு நான் கும்பிடுவேன்.
வேணாம் சாமி, விடுங்க, மூடுங்க, மூடுங்க, மூடுங்க.
கும்பிடுங்க. மது கடையே வேணாம்.
அது மூடுனீங்கன்னா ஜனம் பொழைச்சிக்குவாங்க.
என் புள்ள வயிற்றுல கம்ம ஆகுது.
எல்லாம் எல்லாம் செத்தே போயிடுவாங்க. எல்லாம் எல்லாம் குடி குடிச்சே செத்து போயிடுவாங்க.
மது கடையை மூடுங்க.
எல்லாம் கொண்டு போடுவாங்க.
எங்களுக்கு இந்த இலவசமா அரிசி போறீங்களா, அந்த அரிசி எங்களுக்கு தேவை கிடையாது.
இந்த விஷ விஷத்தை கொடுத்தே கொண்டு போடுவாங்க. எல்லாம் வேணாம், மூடுங்க.
எங்களுக்கு அந்த ஆயிரம் ரூபாய் தேவை கிடையாது. நாங்க பாடுபட்டு இந்த வெயில்ல நாங்க கஷ்டப்பட்டு பட்டு நாங்க கஞ்சி குடிச்சுக்கிறோம். எங்களுக்கு வேண்டாம்.
என்ன சாமி அது குடி வேணாம் சாமி.
அப்படி என்ன கவர்மெண்ட்டுக்கு நஷ்டம் வருதுன்னு உலகமே ஐயுது.
ஐயோ சின்ன சின்ன பிள்ளைங்கெல்லாம் ஐயோ குட்டிச்சோரா போயிடுச்சே. ஐயோ குடும்பமே நாசமா போயிடுச்சே.
தாய் புள்ள இல்ல இல்லாத வளர ஓத்தங்கிறான், தேவையாங்கிறான், எவனுக்கு பெத்தாங்கிறானுவ.
வேணாம் ஐயா, இதை நிறுத்துங்க ஐயா.
அந்த அளவுக்கு அந்த கோட்டை வேலை செய்யுது. அதை கட் பண்ண படுத்துங்க.
போட்டுறா விஷம், விஷத்தை கொடுக்குறானுவ, உலகமே விற்க கூடாது.
அது தயவு செஞ்சு அந்த கோட்டை கடை வாங்க.
விஷத்தை கொடுக்குறானுவ.
என் புள்ள சின்ன சேரி வயலியா தாலியா இருக்க
எல்லோரும் புகார் சொல்லியிருக்கிறாங்க. அந்தந்த கட்டத்தில் புகார் சொன்னவர்கள்கிட்டே வந்து அந்த விற்கிற கோஷ்டி வந்து சண்டை போட்டதும் நடந்திருக்கு பகுதிக்குள்ளார. அப்புறம் எதுக்கு காவல்துறை? காவல்துறையினுடைய கை கட்டப்பட்டிருக்கிறதுன்னு பல முறை நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். அதுதான் அங்கே நடந்துக்கிட்டு இருக்கிறது. இதில் இருக்கக்கூடிய அரசியல் தலையீடு என்ன? கள்ளச்சாராய விற்பனையில் அரசியல் தலையீடு என்ன? யாருக்கு என்ன பின்னணியோடு நடந்தது? அந்த கள்ளச்சாராயத்தில் கைது செய்யப்பட்டிருக்கிற முக்கியமான நபர் ஒருத்தர் ஆளுங்கட்சியோட தொடர்பில் இருக்கிறவர் தான் பேச்சு அடிபடுது. ஒன்று விசாரணையில் இதெல்லாம் தெரிய வரணும். பொய்யாக கூட இருக்கலாம், ஆனால் உண்மை வரும்போது இது எல்லாமே விசாரிக்கணும். இதை தவிர்த்து விட்டு விசாரணை அப்படின்னா ஒரு காலமும் இது தீர்வாக இருக்காது. எது எப்படி இருந்தாலும் டெல்லியிலேருந்து ஒரு டீம் வருது, அது அடுத்த கட்ட அரசியலை நகர்த்துதா இல்லையான்றது தெரியும். காவல்துறை தலைவர்கள்ட்ட நிறைய விசாரி விசாரித்து தகவல் கேட்க இருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் ஏன் அந்த மாதிரி அடிக்கடி நடக்கிறது அப்படின்ற ஒரு கேள்வியும் முன் வச்சு இந்த விசாரணை வந்து நடக்க இருக்கிறது. இது ஒரு தேர்தலுக்கான, வழக்கம் போல் தேர்தலுக்கான ஒரு அரசியல் லாவண்யா லாவணியாக இல்லாமல் உண்மையிலேயே மக்களுக்கு நல்லது நடக்கணுன்ற முடிவோடு இந்த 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 களம் வந்து இதோட முடியணும். முதலமைச்சர் அவர்களுக்கும் நம்ம அது மூலமாக வைக்கிற வேண்டுகோள் என்னன்னா, திரும்ப திரும்ப இந்த சம்பவம் நடந்துட்டு இருக்குது, திரும்ப நம்ம அதையே தான் சொல்லிட்டு இருக்கிறோம், அதே இரும்பு கரத்தை தான் காட்டிகிட்டு இருக்கிறோம். இரும்பு கரத்துக்கு கீழவே வந்து சாராய கடை நடந்துக்கிட்டு இருக்குது, அது அதுவும் கள்ளச்சாராயம் நடந்துக்கிட்டு இருக்குது. அதுக்கு காவல்துறை உடந்தை, பகுதி அரசியல் கட்சி தலைவர்கள் உடந்தை. இது நீடிச்சுக்கிட்டே இருந்தால் உங்களுடைய இரும்பு கரம் என்னவாகும் அப்படின்றது ரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு மக்கள் தீர்ப்பை சொல்லுவாங்க. அப்படி எதுவும் நடந்துடக்கூடாது, நீங்களே அதிகாரத்தில் இருக்கணும்னாக்கா இந்த முறை நடக்கின்ற விசாரணையில் அரசியல் புள்ளிகளும் உண்மையாகவே இருக்கும் பட்சத்தில் அவங்க இதெல்லாமே வந்து பாராபட்சம் இல்லாமல் கைது செய்யப்பட வேண்டும்ன்றது தான் இதில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான அம்சமாக நம்ம பார்க்கிறோம். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
கார்ட்டூனிஸ்ட் பாலாவின் கைவண்ணத்தில் உங்கள் கார்ட்டூன் வேண்டுமா? தொடர்பு கொள்ளுங்கள் ஒன்பது ஐந்து ஆறு ஆறு ஒன்று நான்கு ஏழு ஏழு மூன்று மூன்று lines media works at Gmail dot com.